தாய்ப்பாலும் தண்ணீரும் ஒன்னாதான் இருந்துச்சு, விலையில்லாம கிடந்துச்சு. ஆனா இப்ப எல்லாமே தலைகீழா போணுச்சு, தடமாறி நின்னுச்சு. நிலாவுல தண்ணீர் இருக்கான்னு தேடுறோம், ராக்கெட்டை ஏவுறோம், குடிநீரை பூமியில வியாபாரம் பண்ணுறோம். ஆறிருக்கும் பக்கத்துல ஊரு உருவாகுச்சு, வரலாறு சொல்லுச்சு. ஊரு மட்டும் இருக்குதையா, ஆற மட்டும் காணல, போன இடம் தெரியல. பறவை நட்ட காடுகளை பாவிசனம் அழிக்குதே, நன்றி மறந்து சிரிக்குதே, ஆறறிவை வச்சுக்கிட்டு ஆணவத்தில் வாழுதே. மண்ணை போல தண்ணிக்கும் எல்லை கோட்டை போடுற, வறுமை கோட்டை வளர்க்குற, இயற்கையத்தான் பூட்டி வச்சு பொம்மையாக்க பார்க்குற, அடிமையாக்க நினைக்கிற. இப்படியே போனாக்கா பூச்சி இங்கு வாழுண்டா, புழுவும் இங்கு வாழுண்டா, மனுஷ பைய என மட்டும் மண்ணாகி போகுண்டா.